இந்த மூஞ்சி தான்.
இந்த மாதிரி தேவையில்லாத பேசுறதுக்கு வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
மணிமேகலை
நீங்க பேசுறது டிஸ்டர்ப் ஆகுதுங்க. எதுக்கு கத்தி கத்தி பேசிட்டு இருக்கீங்க? நம்ம சொல்றோம்ல முடிச்சிடுறோம்னு சொல்லிட்டு, புரியுதா? இங்க ஷூட் ஒண்ணு போயிட்டு இருக்கு, இத்தனை பேர் இருக்காங்க.
நீ எது சொல்றதுக்கு? வா பாக்கலாம் வா.
கேர்ள்னா வந்து எப்படி இருக்கணும்னு கத்துக்கோங்க முதல்ல, சரியா? உட்காந்து நீங்க வந்து காமிக்கிறீங்க, அவ்வளவுதானே? ஏதோ பெரிய இது மாதிரி ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
அவன் அறிவாளித்தனம்.
ஏன் இப்படி ரூடா பேசுறீங்க?
உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு நாள் இவளோட விஷயத்துல எதுக்குமே நான் வந்து போட்டி போட.
ரொம்ப தேவையில்லாத பேசுறதுக்கு வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
ஆமா, உன்னை அனுப்பணும் வெளியே. போ, வெளியே போ, கிளம்பு.
நீங்க எப்படி வேணா பேசுறீங்க, கோவம் போது உங்களுக்கு irresponsible பேசுறீங்க. அந்த மாதிரி நான் எப்படி பேசுறீங்கன்னு சொல்லி
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பேச்சு பேசாத.
உங்களுக்கு வெட்டியா இருக்கீங்கன்னா போய் வேற எங்கேயாவது நில்லுங்க, தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க.
வா.
உங்களுக்கு ஃப்ரீ செஷன் தேவையில்லை, உங்க வீட்டோட நிறுத்திக்கோங்க. இது எங்களுக்கு தெரியும்.
ஸோ அவங்க பெரியாள்னு சொல்கிற அவங்கள பார்த்து எனக்கு அந்த ஒரு ஃபீலும் வரல. அவங்க பயப்படுங்க பயப்படுங்க பயப்படுங்கன்றாங்க, அந்த ஃபீலும் எனக்கு. அவங்க நம்ம ஒர்க் பண்ணி நம்ம கரெக்டாக இருந்தால், நம்ம டெடிக்கேட்டடாக இருந்தால், யாரோட விஷயத்தையும் கெடுக்காமல் இருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கிறது நல்லா தான் கிடைக்கும் அப்படின்னு நம்புற ஒரு பர்சன் தான். ஸோ நான் எப்படி விட்டாலும் நான் சர்வை பண்ணுருவேன், எனக்கு பிரச்சனை இல்லை. பட் அவங்களுக்கு மேபி சர்வை பண்ணுறதுக்கு இதை விட்டால் வேறு வழி தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால் மேபி அவங்க டாமினேட் பண்ணியிருந்திருக்கலாம். அதனால் மேபி நான் ஒரு பவர்ஃபுல் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பின ஒரு விஷயத்த மற்றவங்களும் நம்பணும், நானும் நம்பணும்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம். அவங்களோட சர்வைவல்காக, அவங்களோட லைஃப்காக அவங்க பண்ண ஒரு விஷயம். ஸோ அதனால வந்து அவங்கள வந்து ஐயோ the most revenge mode அப்படின்லாம் வந்து பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அண்ட் பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஸோ அதனால I wish her only the best. அவங்களுக்கு நிறைய ஷோஸ் கிடைக்கட்டும், நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணட்டும், எல்லா ஷோஸுமே அவங்களுக்கே கிடைக்கட்டும், நிறைய பேர் புகழ் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கட்டும். எனக்கு இதை பண்ண அந்த பர்சனுக்கு அட்லீஸ்ட் அப்போவாவது வந்துட்டு அவங்களுக்கு ஃபுல் ஷோஸில் பிஸியாக இருந்தாங்கன்னா இன்னொருத்தங்க யாராவது இவங்க மூலமாக ஸ்ட்ரகிள் ஆகிறோம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அட்லீஸ்ட் வந்து கேன்சல் ஆகும்ல. உழைச்சி வரதே நிறையா வாட்டி நிற்க மாட்டுது, படார்னு பிடுங்கிக்கும். இதில் வந்துட்டு நம்ம ஐஸ் வச்சு ஐயோ நீங்களா வாவ் அப்படின்னு சொல்லி வர விஷயத்துலலாம் வந்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. இதில் வந்து ஒரு விட்டு கொடுத்து நான் போயிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்கும்னு தெரிஞ்சும் அது எல்லாத்தையும் தாண்டி அது எல்லாத்தையும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நான் தூக்கி போட்டுட்டு நான் அதை வெளில வந்ததுக்கான காரணம் இது எல்லாத்த விட முக்கியம் செல்ஃப் ரெஸ்பெக்ட். அதை விட்டுட்டு வந்து ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறது எந்த அவசியமும் கிடையாது.